ஹாய் ஹலோ மக்களே, மாலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழமையான கோவில், அதாவது கிருஷ்ணர் கோவில். அந்த கோயிலுக்கு தான் எங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி மூணு நாள் தான் ஆகுது இப்போ முடிஞ்சு, இன்றைக்கி தான் அது போட முடிஞ்சுது. அதனால் அந்த கோயிலுக்காக நாங்கள் நைட் டைம்ன்றதுல வண்டி எடுத்துகிட்டு போனோம், ஆட்டோவில் தான் போனோம்ப்பா. கொஞ்சம் தூரம் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் போனோம். அங்கே போன பிறகு கோயிலை ரீச் அடைஞ்சோடனே பார்த்தா சுவாமிக்கு கரெக்டாக பூஜை பண்ணுறதுக்கும் நாங்கள் ரீச் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. சாமிக்கு நல்ல கிருஷ்ணனும் கண்ணனும் ஆண்டாள் நந்தகோபால் அவர் பேர், அந்த கிருஷ்ணர் பேர் நந்தகோபன் குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அவருக்கு தீபாரத்தனைலாம் காட்டி எல்லாரையும் சேவிக்க வச்சாங்க. அந்த கோவிலில் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எல்லாத்தையும் சேவிக்கிறாங்க நிறைய பேர். இந்த கிருஷ்ணர் ரெண்டு பக்கம் துவாரகாபுரம் மாதிரி ரெண்டு அந்த கண்ணாடி ஷோகேஸில் வச்சு இருக்காங்க. அது மாதிரி மா மார்கழி மாதத்துலையும் இங்கே உற்சவம் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் கிருஷ்ண ஜெயந்திக்கு பத்து நாள் உற்சவம் முடிச்சுட்டு ஒன்பதாம் நாள் கரெக்டாக கடைசியில் வந்து கிருஷ்ணனுக்கு கல்யாணமும் பண்ணுறாங்க, திருக்கல்யாணமும். இதுதான்ப்பா ஆண்டாளுக்கும் கிருஷ்ணருக்கும் கல்யாணம் பண்ணுறாங்க. எங்கள் பூஜை முடிஞ்சிருச்சு. நாங்களும் காசு காலில் விழுந்து சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு, அதே நேரத்தில் அங்கேருந்து பெரியவங்கெல்லாம் சேவிச்சாங்க இல்லைங்களா, அவங்க கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறது தான் நாங்கள் வழக்கம். அதே மாதிரி இந்த முறையும் நாங்கள் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நேராக எல்லா பெரியவங்க கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அதுக்கு முன்னாடி அவங்க மாலை மரியாதைலாம் சாத்தி எங்களுக்கும் கொடுத்தாங்க. நாங்களும் அதே மாதிரி நானும் என் கணவரும் என் பேரன் மூணு பேர் தான் போயிருந்தோம். நாங்கள் மூணு பேருமே அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக அவர் விழுந்த பிறகு நானும் எல்லோரும் காலையிலும் விழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. அதுதான் நான் செய்யணும்னு நினச்சி நான் செஞ்சேன். ரெண்டு பக்கமும் பெரியவங்க இருந்தாங்க. ரெண்டு பக்கமும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பெருமாளோட அனுகிரகத்தோடு நல்லா வாழணும் எல்லோரும்ட்டு நானும் வேண்டிக்கிட்டு அங்கேருந்து அந்த பூஜையை முடிச்சுட்டு நேராக வந்தேன். அதை முடிச்சுட்டு வெளியே வந்தால் அந்த சுவாமியை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இதை பாருங்கள், எல்லோரும் பாசுரம் சேவிக்கிறாங்க. இப்போ தீபாராதனைக்கு முன்னாடி பாசுரம் சேவிக்கிறது, பிரசாதம் அதாவது நெய்வேத்தியம் பண்ணுறது, புளியோதரை, பொங்கல், சுண்டல், இப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு நல்லா கும்பிட்றாங்க. நல்லா சேவிக்க நல்ல கும்பல். இவர் தாங்க அந்த சின்ன கிருஷ்ணர். எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க கண்ணன். அவரை பார்க்கவே கண் கொள்ளா காட்சி வேணும். அதே மாதிரி நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் போய் அங்கே பண்ணுறோம். அதனால் நீங்களும் அதை பார்க்கணும் தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இது பாருங்கள், ஆண்டாள் அவங்களோட ஃபோட்டோவும் இருக்குது. கண்ணன், எத்திராஜஸ் அதாவது ஜீயர் அப்புறம் தான் கீழே இருக்கார். சத் எல்லா எல்லா படமும் இருக்காங்க. பெரிய பெரிய படங்கள்லாம் வச்சுருக்காங்க. வெளியவும் அதே மாதிரி சுற்றுப்பிரகாரத்துலேயும் வச்சுருக்காங்க நிறைய சுவாமி படங்கள். அவ்வளோதாங்க. நாங்களும் பார்த்துட்டு உங்களுக்கும் இதை காட்டணும்னு இதை நான் எடுத்திருக்கேன். வாங்க எல்லோரும் இதை மாதிரி பெரிய பழைய கோவிலுக்கு போய் நம்ம எல்லாரும் சேவித்து கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு தான் எனக்கு ஆசை. அதே தான் உங்களுக்கும் காட்டினேன். வாங்க, இன்னொரு வேறு கோவிலில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.